மக்களே, இந்த வீடியோ பாருங்கள், நிதானமாக பாருங்கள். பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ ஆக்ரோஷமாக விஷாலை வந்து அப்படியே அப்படியே தூக்கி இந்த பக்கம் விஷால் வந்து கால் இருக்குது, காலை அப்படியே தூக்கி அந்த பக்கம் அப்படி தள்ளி விட்றாங்க. கொடூரமாக வந்து தள்ளி விட்றான். இந்த இதுக்காக முத்துக்குமரன் கண்டிப்பாக ரெட் கார்டு வந்து கொடுத்தே ஆகணுங்க. அதாவது ஒரு விஷயம் இருக்குது, ஒரு விஷயம் வந்து பண்ணக்கூடாது, இப்படி வந்து அதிகமாக தாக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி விஷயம் இருக்குது. இவன் என்ன பண்ணுறான் அப்படின்னா கண்மூடித்தனமாக தான் விளாண்டுருக்கான் இந்த முத்துக்குமரன் அப்படிங்கிற ஒருத்தன். இவன் வந்து பார்த்தீங்கன்னா Soundharya டீம் மட்டும் க்ளோஸ் பண்ணும் அப்படிங்கிற ஒரே காரணத்தினால விஷால் அருண் டீமை க்ளோஸ் பண்ணும் அப்படிங்கிறனால இந்த பக்கம் வந்து ஜாக்லினுக்கு வந்து இவர் ப்ரொடெக்ட் பண்ணுறாரு. இவர் டீமை ப்ரொடெக்ட் பண்ணுறது பத்தாது அப்படின்னு சொல்லி முத்துக்குமரன் வந்து ஜாக்லினோட செங்கலை வந்து விஷால் எடுக்க வர்றான். அவன் ஆல்ரெடி வந்து ரயான் போட்டு அமுத்தி அவனை கீழே படுக்க வச்சிருக்கான். ஆல்ரெடி ஒருத்தன் பிடியில் இருக்கிற விஷாலை இவன் என்ன பண்ணுறான், திருப்பி அந்த ஒரு குறும்படத்தில் பார்த்த மாதிரி அப்படியே தூக்கி இந்த பக்கம் போடுறாங்க. இதெல்லாம் வந்து அடிதடி சண்டையில் தான் வரும். இவன் வந்து வாண்டடாக அவ்வளோ தூரம் வன்மமாக பண்ணுறான். அதனால் இவனுக்கு வந்து ரெட் கார்டு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் ட்விட்டரில் எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அது எல்லாத்துக்குமே தெரியுது. இவன் ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா அரகன்ஸாக விளாட்றான். ஒரு டீம் வந்து ஃபார்ம் பண்ணிக்கிட்டு அந்த டீமில் இருக்கவங்கள தவிர மற்றவங்களெல்லாம் வந்து இது அடிக்கணும், அட்டாக் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு அட்டாக்கிங் மூடில் தான் இருக்கான் அப்படிங்கிறது அப்பட்டமாக தெரியுது. அதனால் இவனுக்கு கண்டிப்பாக வந்து ரெட் கார்டு கொடுக்கணும். நீங்கள் இந்த குறும்படத்தை பார்த்தீங்கன்னா தெரியும். இதை வந்து விஜய் சேதுபதிக்கு எல்லாம் டேக் பண்ணி வந்து அனுப்பிச்சி விடுங்க. அதே மாதிரி மற்ற எல்லாத்துக்குமே வந்து அனுப்பிச்சி விடுங்க. இது வந்து ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா அரகன்ஸாக விளையாண்டு இவன் பண்ணிக்கிட்டு இருக்கான். ஜெஃப்ரியோட முத்துக்குமரன் தான் என்ன பண்ணுறான்னா அரகன்ஸாக வந்து விளையாடுறான். என்னென்னா அவன் வந்து வெளியே தெரியாத மாதிரி ஒரு வேலையை வந்து பார்த்துருக்கான். நம்ம பார்க்கும்போது நம்மளுக்கு தெரியாத மாதிரி ஒரு விஷயம் பண்ணிவிட்டு ஆனால் உள்ளே என்ன பண்ணுறான், இந்த மாதிரி அவன் தான் மற்றவங்களை அட்டாக் பண்ணுறான் அப்படிங்கிறதான் என்னுடைய கருத்தாக இருக்குது. பார்க்கலாம் என்ன நடக்குன்னு உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.